Welcome to Mangotree Learning Hub. Learning English சீரீஸில் நம்ம இன்றைக்கி டே ஃபைவ்ல இருக்கோம். டே ஃபோரில் வந்து நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை பற்றி படித்தோம். இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வந்து கற்றுக்கலாம். எல்லாரையும் சரளமாக ஆங்கிலம் பேச வைக்கிறது தான் நம்மளுடைய சேனலுடைய குறிக்கோள். நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஜீரோ லெவலில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு கிராமர் கொஞ்சம் தெரியும், இல்லை எனக்கு Spoken English தான் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இல்லை தன்னுடைய வெக்காபுலரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து நான் போடுற வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் இருபது வெக்காபுலரி கற்றுக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அதையும் போய் பாருங்கள். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படித்தாதான் உங்களுடைய வெக்காபுலரி திறன் அதிகரிக்கும். வெக்காபுலரி திறன் அதிகமானாதான் நீங்கள் பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உங்கள் மனசில் வந்து வேகமாக பேசுகிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பாருங்கள், தன்னம்பிக்கையோடு படிங்க, முயற்சி செய்யுங்க. உங்கள் முயற்சி எப்பயுமே வெற்றி அடையும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை நம்ம இப்போ டீட்டெயிலாக வந்து எப்படி வாக்கியங்களை அமைக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். நமக்கு ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு சப்ஜெக்ட் வெர்பு வேணும் அப்படின்னு நமக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். இப்போ பாஸ்ட் டென்ஸுக்கு எப்படி வாக்கியங்கள் அமைக்கணும்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் வெர்பு, சரிங்களா? இந்த வெர்பு வந்து என்ன வெர்பாக இருக்கணும்னா பாஸ்ட் வெர்பாக இருக்கணும், பாஸ்ட் ஃபார்மில் வர்ற வெர்பாக இருக்கணும். நம்ம வெர்பை படிக்கும்போது என்ன படித்தோம்? ஒரு ஒரு வெர்ப், ஒரு செயல்னா அது வந்து ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்கும், பாஸ்ட் ஃபார்மில் இருக்கும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மில் இருக்குமா? அங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க, ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்கிறது past form, past part participle form. Okay, இது வந்து குக், குக்டு, குக்குடுங்கிறது past form, cooked past participle form. இது வந்து ரெகுலர் வெர்பு. இது இர்ரெகுலர் வெர்பு ஒரு சம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க, ரைட், ரோட், ரிட்டன். ஓகேங்களா? இப்போ நமக்கு இங்கே என்ன வெர்பு வரும் அப்படின்னா, இந்த பாஸ்ட் ஃபார்மில் படித்தோம் தெரியுமா, இந்த வெர்பு தான் இங்கே வரும். சரிங்களா? சப்ஜெக்ட் வரும். சப்ஜெக்ட் நம்ம படித்தது தான், அந்த ஏழு பேருக்குள்ள அந்த இது அடங்கிரும். I, we, you, they, he, she, it அப்படிங்கிறது. வெர்பு வந்து நீங்கள் என்ன மாதிரி செயலை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து பாஸ்ட் ஃபார்மில் அந்த வெர்பு வரும். பாஸ்ட் ஃபார்ம்னா என்னது? Verb form two, verb form one, verb form two, verb form three அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது மட்டும்தான் வாக்கியம் நம்ம அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், நம்ம இதே வாக்கியத்தை, அதே அர்த்தமுள்ள வாக்கியத்தை, இறந்த கால வாக்கியத்தை நம்ம இந்த ஃபார்மேட்லேயே அமைக்க முடியும். இது என்ன ஃபார்மேட் பாருங்க, அதே சப்ஜெக்ட் வருது, வெர்பு இங்கே வருது, ஆனால் இடையில வந்து டிட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. சரிங்களா? இந்த டிட் என்னன்னா இது வந்து ஹெல்பிங் வெர்ப். ஓகேங்களா? இது வந்து ஹெல்பிங் வெர்ப். நம்ம படித்தோம் இல்லையா டே த்ரீல ஹெல்பிங் வெர்பை பற்றி, அது அதுதான் அது இங்கே வரும். ப்ளஸ் வெர்பு இருக்குல்ல, இந்த வெர்பு வந்து இங்கே டிட்டு வர்றனால இந்த வெர்பு வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் வெர்பாக வரும்.
இந்த இந்த டிட் வச்சு நீங்கள் ஒரு கடந்த கால வாக்கியத்தை, சிம்பிள் கடந்த கால வாக்கியத்தை அமைக்கணும்னா did plus present verb. அந்த ப்ரெசன்ட் வெர்ப் என்னது? இந்த தான் present verb. Simple past tense வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு நீங்கள் சிம்பிளாக subject plus past form verb போட்டு அமைக்கலாம். இல்லைன்னா subject plus did plus present ஃபார்மில் இருக்கிற வெர்பையும் போட்டு அமைச்சிங்கன்னா உங்களுக்கு கடந்த கால வாக்கியம் வந்துடும். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட் என்னது? இந்த ரெண்டுக்குமே I, we, you, they, he, she, it. இவைகளுக்குள்ளதான் எப்படியாவது வார்த்தைகள் வந்து இதுக்குள்ள தான் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இதையும் பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம். சரிங்களா? இந்த வார் இந்த இந்த ஃபார்மேஷன் இருக்குல்ல, இந்த subject plus did plus verb, present verb போட்டு அமைக்கிற ஃபார்மேஷன், இது இது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போதும் பேசலாம், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. பாஸ்ட் டென்ஸ் வாக்கியங்களை அமைக்கும் போது, எழுதும் போதும் சரி, பேசும்போதும் சரி, அவங்க வந்து சப்ஜெக்ட் வெர்பு பாஸ்ட் வெர்பு போட்டு தான் அமைப்பாங்க. நம்ம இதையும் கற்றுக்கலாமே. எதுக்காக நான் கற்றுக்க சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஃபியூச்சரில் நம்ம எதிர்மறை வாக்கியங்கள் அமைப்போம். ஓகேங்களா? இப்போ நான் எழுதுகிறேன் அப்படின்னா நான் எழுதவில்லைன்னு ஒரு வாக்கியம் அமைப்போம்ல, அப்போ நம்ம இந்த டிட் வரும், டிட்டுக்கு பக்கத்தால் வந்து இன்னொரு வார்த்தை ஒரு நாட் அப்படின்னு நான் எழுதவில்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வார்த்தை வரும். பக்கத்தால் இந்த வெர்பு என்ன தெரியுமா வரும்? இந்த ப்ரெசன்ட் வெர்பு தான் வரும். ஸோ நீங்கள் இப்பயே இந்த வார்த்தையை அமைக்க பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறை வாக்கியங்கள் அமைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து இறந்த காலத்தில் ஆம் இல்லை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வார்த்தை, அதாவது கேள்வி வாக்கியத்தை அமைக்கும்போது அதே டிட்டு ப்ரெசன்ட் வெர்ப் ஃபார்ம் தான் வரும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் இப்பயே இதை படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் கேள்வி வாக்கியத்தை அமைக்கும் போதும் சரி, எதிர்மறை வாக்கியத்தை அமைக்கும் போதும் சரி. சரிங்களா? பட் அர்த்தம் வந்து ரெண்டுக்குமே ஒன்று தான். நீங்கள் இப்படியும் பேசலாம், இப்படியும் பேசலாம். இங்கே ஒரு ஐந்து வாக்கியங்கள் எழுதியிருக்கேன். அவள் சமைத்தாள், நான் எழுதினேன், அவர்கள் வந்தார்கள், கமலா வாங்கினாள், நீங்கள் படித்தீர்கள். இதை நம்ம அப்படியே வந்து பாஸ்ட் டென்ஸ்ல எழுதலாம் வாங்க. அவள் அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியும் சி. சமைக்கிறதுக்கு என்னது? சமை. சமைக்கிறதுக்கு நம்ம நிறைய தடவை படிச்சிருக்கோம், குக். ஓகேங்களா? அதோடைய பாஸ்ட் டென்ஸ் வெர்பு என்னது? குக்ட். சரிங்களா? நம்ம இப்போ வந்து இதை குக்ட், she cooked அப்படின்னா அவள் சமைத்தாள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நான் எழுதினேன், அதை எப்படி எழுதுறது? ஐ எழுதுறதுக்கு என்னது? எழுதுறதுக்கு present form write, past form வந்து ரோட். ஓகேங்களா? இர்ரெகுலர் வெர்ப் அது. I wrote.
I wrote அப்படின்னா நான் எழுதினேன். அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்தார்கள் அப்படின்னா அவர்களுக்கு தே, வந்தார்கள் வர்றது. சரிங்களா? வர்றதுக்கு என்னது? வா அப்படின்னா கம். அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் வெர்ப் என்னது? Came. So they came. They came அப்படின்னா அவர்கள் வந்தார்கள். ஏன்னா இறந்த காலத்தில் வந்துருதா, ஸோ அதனால தான் நம்ம பாஸ்ட் வெர்பு போடுறோம். கமலா வாங்கினாள். வாங்குறதுக்கு என்னது? பை. பைனா வாங்கு. பைக்கு பாஸ்ட் ஃபார்ம் என்னது? பாட். ஓகே, ஸோ கமலா கமலா இந்த பாட் அப்படியே கொண்டு வந்து இங்கே எழுதிட வேண்டியதுதான். ஓகே, கமலா பாட். நீங்கள் படித்தீர்கள். நீங்கள் என்னது? யூ. படி, படிக்கிறதுக்கு என்னது? ஸ்டடி. சரிங்களா? ஸ்டடிக்கு பாஸ்ட் ஃபார்ம் என்னது? ஸ்டடி. ஓகே, ஸ்டடீடு, ஐஇடி வரும். சரி, ஸ்டடீடு. ஓகேங்களா? இதுக்கு வந்து இந்த இந்த பாஸ்ட் டென்ஸ் நீங்கள் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த வெக்காபுலரி பவர் கண்டிப்பாக வேணும். சரிங்களா? ஒவ்வொரு செயலுக்கும் உண்டான ஆங்கில ஒரு செயலுக்கு உண்டான ஆங்கில வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த ஆங்கில வார்த்தைகளுடைய ப்ரெசன்ட் ஃபார்ம் என்னது, பாஸ்ட் ஃபார்ம் என்னது, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் என்னது அப்படின்னு நீங்கள் வந்து படித்து உங்கள் மனசுக்குள்ளே பதிவு பண்ணி வச்சுருக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் பேசும்போது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். நம்ம நிறைய வெப் ஃபார்ம் அமைச்சிருக்கோம் பார்த்துறீங்களா? She cooked, அவள் சமைத்தாள். I wrote, நிறைய I wrote a letter. இதுக்கு மேலே இனிமேல் தான் படிக்க போகிறோம், நீங்கள் டீட்டெயிலாக படிப்போம். சரிங்களா? So I wrote, they came, அவர்கள் வந்தார்கள். கமலா பாட், கமலா வாங்கினாள். You studied, நீ படித்தாய். சரிங்களா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி சென்டென்ஸ். சரிங்களா? இப்போ இது இது மாதிரி நீங்கள் நிறைய மேக் பண்ணலாம் இல்லையா? ஏன்னா டெய்லியும் பத்து பத்து வெர்பு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் நிறைய பாஸ்ட் டென்ஸ் வாக்கியத்தை அமைச்சு நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சப்ஜெக்ட் வெர்ப், அதாவது பாஸ்ட் ஃபார்ம் இருக்கிற வெர்பை போட்டு இந்த வாக்கியத்தை அமைச்சோம். அதுக்கும் இதே அர்த்தம் தான் வருது. இப்போ நான் இன்னொரு ஃபார்மேட் சொன்னேன் இல்லையா, சப்ஜெக்ட் did verb. But இந்த வெர்ப் வந்து என்னவா இருக்கணும்? ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்கணும். ஸோ அந்த வாக்கியமும் சரியான வாக்கியம்தான். அது எப்படின்னா she did, இங்கே என்ன வரும்? ப்ரெசன்ட் ஃபார்மோட verb cook. She did cook அப்படின்னா அவள் சமைத்தாள். ஓகேங்களா?
குழப்பாம படிங்க. ஏன்னா வந்து நான் அதுக்கு தான் டிஃப்ரென்ஸை சொல்கிறேன். இங்கே she did cook அப்படிங்கிற டிஃப்ரென்ஸை சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி he cooked அமைத்தினா அப்படின்னு சொன்னாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா துணை வினைச்சொல் இல்லை, இது வந்து துணை வினைச்சொல், ஹெல்பிங் வெர்ப் அப்படின்னு படித்தோம். நீங்கள் எப்போ ஹெல்பிங் வெர்ப் இதுக்குள்ளே போடுறீங்களோ இங்கே வந்து பாஸ்ட் ஃபார்ம் பாஸ்ட் ஃபார்ம் வந்து அது அப்படியே ப்ரெசன்ட் ஃபார்ம் வெர்பாக மாறிடணும். அதுதான் வந்து ஆங்கில இலக்கணம். இப்போ ஐ ரோட் அப்படிங்கிறத ஐ எழுதிக்கலாம். ரோட்டுங்கிறதுக்கு நம்ம டிட் போட்டுக்கலாம். Did okay, எல்லாத்துக்கும் டிட் தான் வரும். நம்ம வந்து ஹெல்பிங் வெர்பில் படித்தோம் இல்லையா, எல்லாத்துக்குமே எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் டிட் தான் வரும். சரிங்களா, பாஸ்டில். ஸோ I did right, ரோட்டுக்கு என்னது write. Okay, I did write அப்படின்னா நான் எழுதினேன். இந்த டிட்டு வந்து ஒரு முடிஞ்சு போன செயலை குறிக்கிற துணை வினைச்சொல். சரிங்களா, நான் செய்தேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி நான் செய்தேன், என்ன செய்தேன், எழுதுறது செய்தேன். ஸோ ஆங்கிலத்தில் வந்து இந்த டிட்டு போட்டு நீங்க பேசும்பொழுது நான் எழுதினேன் அப்படிங்கிற வார்த்தையா மாறிடும். ஓகேங்களா. அப்புறம் இது பாருங்க, அவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு they did அப்படியே போட்டுக்கங்க. கேமுக்கு என்னது present, come. Come came come அப்படின்னு படித்தோம் இல்லையா. இப்போ பாருங்க, Kamala did buy. Okay, you did, இதனுடைய ப்ரெசன்ட் என்னது, ஸ்டடி. நான் இது இப்பயே சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு ரீசன் இருக்கு. சரிங்களா, என்ன ரீசன் அப்படின்னா, நீங்க எதிர்மறை வாக்கியங்களை அமைக்கும் போது இந்த ஃபார்மேட்ல தான் அமைப்பீங்க. சரிங்களா, எதிர்மறை கலந்த கால எதிர்மறை வாக்கியங்களை அமைக்கும் போது நீங்க இது இந்த ஃபார்மேட்ல தான் அமைப்பீங்க. சரிங்களா. அதே மாதிரி நீங்க வந்து ஆம் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வியை கடந்த காலத்துல வந்து நீங்க உருவாக்குனீங்கன்னா அதுவும் இதே ஃபார்மேட்ல தான் உருவாக்குவீங்க. ஸோ அதை நீங்க இப்பயே படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா. உங்களுக்கு இப்போ புரிஞ்சாதான் நீங்க அந்த வாக்கியங்களை உரு உருவாக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா. நீங்க வந்து ரெண்டையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சி குக்டு அப்படின்னாலும் she did cook அப்படின்னாலும் ஒன்று தான், ஒரே அர்த்தத்தை தான் குறிக்கும். சரிங்களா, புரிஞ்சிருச்சா? நம்ம இன்னும் ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த வாக்கியங்களை படிங்களேன். ராமு அழுதான், அவன் தங்கினான், நாம் உட்கார்ந்தோம், மாணவன் பதில் சொன்னான், நீ உதவி செய்தாய். இப்போ இந்த வாக்கியத்தை நான் அப்படியே வந்து ஆங்கிலத்தில் எழுதலாம். ராமு அழுதான், ராமு வந்து அப்படியே வந்துடும். அழுக்கு என்னது? அழுக்கு வந்து இங்கிலீஷில் க்ரை அப்படின்னு அர்த்தம். இது வந்து ப்ரெசன்ட் ஃபார்மு. அதுக்கு பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னா கிரைடு.
Ramu cried அப்படின்னா ராமு அழுதான். அவன் தங்கினான். அவன் அப்படிங்கிறதுக்கு ஹி நம்ம அப்படியே போட்டுக்கலாம். தங்கினான், தங்கிறதுக்கு என்னது? ஸ்டே, ஸ்டே அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸ்டே அப்படின்னா தங்கினான். இப்போ ஹி தங்கு தங்கினான் அப்படிங்கிறதுக்கு stay, stayed, stayed. So he he stayed. Okay. இப்போ நாம் உட்கார்ந்தோம். நாம்க்கு வி, உட்கார்றதுக்கு என்னது? S I T, sit. Sit, sit down அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சிட் டவுன் அப்படின்னா, ஐ மீன் சிட் அப்படின்னா உட்கார். ஸோ we சிட்டுக்கு வந்து என்ன past? Sat. So we sat அப்படின்னா நாம் உட்கார்ந்தோம். மாணவன் பதில் சொன்னான். மாணவன் பதில் சொன்னான் வந்து மாணவனுக்கு என்ன ஆங்கிலத்தில் அது அந்த வெக்காபுலரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ மாணவனுக்கு the student. Okay, the student. Student பதில் சொல்றதுக்கு என்னது? பதில் சொல் அப்படின்னா ஆன்சர். ஏஎன்எஸ்டபிள்யூஇஆர், ஆன்சர் அப்படின்னா பதில் சொல். இப்போ பதில் சொன்னான் அப்படிங்கிறதுக்கு என்னது? Answered. So the student answered. மாணவன் கேள்விக்கு பதில் சொன்னான் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ஆன்சர்டு. ஓகே, மாணவன் பதில் சொன்னான். நீ உதவி செய். இதுக்கு வந்து நீ என்னது? யூ. உதவி செய்யறதுக்கு என்னது? உதவி செய் அப்படின்னு வந்து வெக்காபுலரியில் படிச்சிருப்பீங்க வெர்பில். உதவி செய் அப்படிங்கிறதுக்கு ஹெல்ப் அப்படின்னா ப்ரெசன்ட் ஃபார்மில் வர உதவி, உதவி செய் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து நம்ம பாஸ்ட்ல எழுதணும். உதவி செய் அப்படின்னா you help. Okay, you help. இப்போ பாருங்க, நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு வாக்கியத்தை அமைச்சிட்டீங்க. சரிங்களா? சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறுது இல்லை பார்த்தீங்களா? ராமு கிரைட், ராமு அழுதான். He stayed, அவன் தங்கினான். We sat, நாம் உட்கார்ந்தோம். The student answered, மாணவன் பதில் சொன்னான். You helped, நீ உதவி செய்தாய். சரிங்களா? இதை நம்ம வந்து வேற ஒரு ஃபார்மேட்லையும் எழுதலாம் இல்லையா? இன்னொரு ஃபார்மேட்ல என்ன எழுதுனா என்ன எழுது, எப்படி எழுதலாம்? இப்போ Ramu Ramu did cry. Okay, இங்கே he did, இந்த ஸ்டே வரும். சரிங்களா? ஸ்டே ப்ரெசன்ட் ஃபார்மில் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? So we did sit. The student Did இங்க என்ன வரும்? ஆன்சர். ஓகே, you helped அப்படின்னா you did help. Okay, so இந்த மாதிரி தான் எழுதணும். சரிங்களா? இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இது வந்து சிம்பிளாக இப்போ வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். குழப்பம் இல்லாமல் படிங்க. நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன், நீங்கள் ரெண்டுலேயுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் மைண்டில் பதியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே படித்த வெர்போட வச்சு இந்த பாஸ்ட் வாக்கியங்கள் அமைங்க. இப்போ வந்து நீங்கள் ரெண்டு சென்டென்ஸ் அமைக்க முடியும். ஒரு பத்து வார்த்தை வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக கொடுத்துருக்கேன். அஞ்சு இங்கிலீஷ்லேயும் அஞ்சு வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை வந்து அப்படி தமிழில் எழுதி பாருங்கள். இந்த தமிழ் வார்த்தைகளை இங்கிலீஷில் எழுதுங்க. ரெண்டு ஃபார்மேட்லேயும் ட்ரை பண்ணுங்களேன். டெட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். டைரெக்டாக பாஸ்ட் வெர்பு போட்டு ட்ரை பண்ணுங்கள். Kannan slept, they did run, I studied, she did feel, we வா we went. சரிங்களா? ராணி தொடங்கினாள், நீ யோசித்தாய், அவள் சமைத்தாள், ராமு கவலைப்பட்டான், நாங்கள் பார்த்தோம், அவன் முயற்சி செய்தான். ஸோ இந்த வாக்கியங்களை வந்து நீங்கள் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது இல்லாமல் இன்னும் நிறைய வாக்கியங்களை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து சாயந்தரம் நைட்டு தூங்குற வரலையும் இருக்கிற செயல்கள் இருக்கு இல்லையா? நேற்று வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம் படிச்சிங்களா? Simple present form. So அந்த வார்த்தைகளை போட்டு நீங்கள் செய்கிற, நீங்கள் காலையிலேருந்து செய்கிற நைட்டு வரையிலையும் செய்கிற எல்லா செயல்களையும் ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அந்த அந்த செயல்களை போட்டு அந்த வெர்பை போட்டு அதுக்கப்புறம் பாஸ்ட்லேயும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. ஒரு வேலையை செய்கிறதுக்கும் நான் செய்தேன் அப்படிங்கிறதுக்கும் இப்போ ரெண்டு ரெண்டு வாக்கிய அமைப்பு ரெண்டு காலங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியும், நேற்றுக்கு இன்றைக்கும். ஸோ நீங்கள் வந்து இனிமேல் என்னென்னா, நீங்களாம் இனிமேல் ப்ராக்டிஸ், இனிமேல் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். ப்ரெசண்ட்டில் சிம்பிள் ப்ரெசண்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சிம்பிள் பாஸ்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே ஏறி போய்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் வந்து என்னென்னா ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். ரெண்டாவது நீங்கள் வந்து நிறைய வெர்பை வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய செயல்களுக்கு உண்டான வெர்பை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நீங்கள் காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசும்போது அந்த வார்த்தைகளை போட்டு உங்களால் ஈஸியாக பேச முடியும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் விட்டுட்டிங்கன்னா திரும்ப வந்து மறுபடியும் தொடங்குங்க. அப்போ தான் வந்து அந்த ஒரு கம்யூனிட்டி இருக்கும். அப்போ தான் மனசில் பதியும். Mango Tree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக்கிறதுக்கு அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி வெக்காபுலரி கற்றுக்கிறதுக்கு அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் நூறு ஆங்கில வார்த்தைகளை கற்றுருப்பீங்க. ஸோ அந்த வார்த்தைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம கற்றுக் கொடுத்த இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் பாஸ்ட் டென்ஸ்லையும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களால் இங்கிலீஷ் பேச முடியும், நானும் பேச முடியும் அப்படின்னு நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சா என்றைக்குமே வந்து வீண் போகாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இருங்க. All the best. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.